சீமானுடைய சில்லறத்தனத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஆப்டான வீடியோ ஒன்று கிடைச்சிருக்குங்க. அது கொஞ்சம் பழைய வீடியோ தான், அப்போவே நம்ம கவனிச்சிருக்கோம். ஆனால் அப்போ நம்ம பேசலை, இப்போ பேசலாம். ஏன்னா இன்றைய சிச்சுவேஷனுக்கு அது ரொம்பவே அழகா மேட்ச் ஆகுது. சீமானுக்கு ஒரு சாதி இருக்கும், அவரோட சாதியை சார்ந்த ஒரு தொழிலும் இருக்கும். அந்த குலத்தொழிலை சீமான் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்பா என்ன கிளாப்ஸு பார்த்துருப்பீங்களே. அந்த குலத்தொழிலிருந்து வெளியே வந்து படிச்சு பெரிய இடத்துக்கு போயும் திருப்பியும் இங்கே வந்து சீமான் மரம் ஏறினதை பார்த்து அம்புட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ இந்த வீடியோவும் கேட்டுட்டு வாங்க, அப்புறம் நம்ம பேசுவோம்.
10 மாடு வச்சுக்கிட்டு ஒரு தம்பி ஒரு நாளைக்கு 30,000 சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு 30,000. அப்ப மாசம் எவ்வளவு?
இந்த சாதி எப்படி வருது? நான் விவசாயம் செய்யறவன், எங்க மாமா பானை செய்யறவரு, இன்னொரு மாமா மீன் பிடிக்கிறவரு, இன்னொரு தாத்தா நெசவு செய்யறவரு. இந்த விவசாயம் செய்யற வீட்டு பொண்ணை பானை செய்யற வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியாது. இந்த மீன் பிடிக்கிற பொண்ணை நெசவு செய்யற வீட்டுக்கு கட்டி கொடுக்க முடியாது. ஏன்? இந்த விவசாயம் செய்யற பொண்ணுக்கு தெரியும், காலையில எந்திரிக்கணும், பழைய சோறை கட்டிக்கிட்டு இருக்கிற வெஞ்சனத்தை எடுத்துக்கிட்டு ஆடு மாட்டுக்கு அப்பா காட்டுல விளைச்சு அம்மா காட்டுல விளைச்சு சோறு எடுத்துட்டு போகணும்னு அதுக்கு தெரியும். இந்த பானை செய்யற குயவர் இருக்கார்ல, அந்த மாமா மகளை ஏன் வீட்டு கட்டி வச்சா பயன் தராது. ஏன் தங்கச்சி அந்த மாமா வீட்டுக்கு மருமகளாக்குனா பயன் தராது. நீ எந்த கொம்பாதி கொம்பா உலக பெரிய விஞ்ஞானி இருந்தாலும் அந்த சக்கரத்தை சுத்தி பானையை செஞ்சு அதை அப்படி நசுக்காம கையில தூக்கிட்டு போற வித்தைய உலகத்துல எவன்கிட்ட இல்ல, நம்ம ஆள்கிட்ட தான் இருக்கு. அது புரியுதா? இப்படி தூக்கும்போது டசுக்குன்னு நெளிஞ்சுக்கிறோம். ஏன் தங்கச்சி அங்கே கூட்டி கொடுத்தா குடும்ப நாசமாயிரும். இப்ப மீன் பிடிக்கிறவனுக்கு அதுக்கு தெரியும் எந்த மீனுக்கு எந்த கருவாட்டுக்கு எவ்வளவு வத்தல் போய் எவ்வளவு முப்பத்தேக்குன்னு எங்க காய வைக்கணும். அது இந்த பக்கம் இந்த விவசாய மீன் தெரியாது, இந்த குயவர் வீட்டுக்கு தெரியாது. அந்த நெசவாளி வீட்டுக்கு மீனம் பண்ண கட்டி கொடுத்தா அந்த குடும்பம் நாசமாயிரும். இப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, விவசாயி வீட்டு பொண்ண விவசாயிக்கு கட்டி கொடுத்தான், விவசாயி இதுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டான், குயவர் அதுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டான், மீனவன் அதுக்குள்ள பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டான், அவன் நெசவாளி அதுக்குள்ள அதுக்குள்ள பொண்ணு எடுத்துக்கிட்டான். இது ஒரு சமூகமா மாறி.
பா என்ன பேச்சு! சாதி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு எங்கள் தாத்தாவோட ஆராய்ச்சியை கேட்டீங்கல்ல.
அப்போ சீமான் சொல்கிறத பார்த்தா இந்த சாதி தொழிலை செய்கிற ஆண்களுக்கு எடுபுடி வேலைக்காக தான் பெண்களை கட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இவர் அந்த ரவுண்டு கிட்ட உட்காந்து பானை செஞ்சுக்கிட்டே இருப்பார். நேரமான டீ வந்துடணும், நேரமான தண்ணி வந்துடணும், இது எல்லாமே அந்த எடுபுடி அந்த சித்தால் தான் கூட நின்று செஞ்சு கொடுக்கணும். அதனால தான் பெண்களை அதே சமூகத்துக்குள்ள கட்டி கட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க சீமான், அந்த டிரைவ்ல உட்காந்து அந்த பெண்ணால ஒரு பானையை செஞ்சிட முடியாதா? வெளிநாடுகள்ல எல்லாம் செய்யறாங்களே, ஏன் இங்கே செய்ய முடியாதா? இன்னைக்கு தாங்க மோட்டரெல்லாம் வந்திருக்கு, அன்னைக்கெல்லாம் வெறும் குச்சி வச்சு தான் சுத்தணும், அதுக்கு ஆண்களோட பலம் தான் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதனால பெண்கள் பூரா அல்லக்கையா போய் கட்டிக்கிட்டு போயிருங்க அப்படிங்கிறது தான் அன்னைக்கு காலத்துல இருக்கிற சிஸ்டம் அப்படின்னு இந்த தம்பி இல்லை தாத்தா சொல்றாரு. இப்படி மீனவ பெண்கள், கொத்தனார் பெண்கள், இந்த பனை ஏறுற பெண்கள், பானை செய்கிற பெண்கள், துவைக்கிற பெண்கள், இப்படி எல்லா பெண்களும் ஆண்களுக்கு துணையாவே இருந்திருக்காங்க. இதுல ஆண்கள் துணை இல்லாம பெண்கள் செஞ்ச வேலைன்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்குதாமா, கோவில்ல டான்ஸ் ஆடுறது, அப்புறம் டான்ஸ் ஆடுறது. ஆண்களை மகிழ்விக்கிற வேலையில பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததில்ல. அதுக்கு ஆண்களுடைய துணை தேவையே இல்லை. அதுக்கு அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் கூட கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் அந்த மாதிரியான வேலைகள்ல ஆண்கள் ஒரு ஆள் கூட இல்லையாமா. எவ்வளவு ஹாப்பியான விஷயம் பார்த்தீங்களா? ஸோ பெண்கள் தனித்து எங்கன இடம்னா அதுதான் அப்படின்னு தாத்தா சொல்லியிருக்கார். தாத்தா சொல்லலை, எப்படி சொல்லுவார்? ஏன்னா கஸ்டமர் எப்பவுமே ப்ராடக்டை பற்றி பெருமையாக பேச மாட்டாங்க. தாத்தாக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், அதனால தான் விஜயலட்சுமியை கண்டபடி பேசியிருக்கிறாரு. இப்படி குரூப்பு குரூப்பாக இருந்தால் தான் அந்த தொழில் விளங்குமாமா. இதையும் தாத்தாவா சொல்லலை, எவனோ தின்னு வாந்தி எடுத்ததை தின்னு இவர் வாந்தி எடுத்திருக்காரு, அவ்வளவுதான். அப்போ அந்த காலம்ங்கிறது பசுமையான காலமா இல்லை கேவலமான காலமா தாத்தா? அப்போ இந்த ஆகாய விமானம் ஓட்டுறவங்கெல்லாம் துணை விமானிய கல்யாணம் பண்ணிட்டு தான் போறாங்களா? That means அந்த விமானியவே மேரேஜ் பண்ணிட்டு தான் போறாங்களா? அப்போ இந்த டிரைவரோட பொண்டாட்டிங்கெல்லாம் எல்லாரும் கிளீனராக இருக்காங்களா இன்னைக்கு? நாமக்கல்ல ஒரு சகோதரி இருக்காங்க தெரியுமா, லாரி டிரைவர். ஆட நம்ம கோயம்புத்தூர்ல கூட டிரைவர் சர்மிளான்னு ஒருத்தங்க இருந்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு கல்யாணமே ஆகலாம், ஆனால் பஸ்ஸெல்லாம் செம்மையாக ஓட்டுவாங்க. இப்படி அறிவியல் கண்டுபிடிப்பு வந்ததுக்கப்புறம் சாதிக்கும் மரியாதை இல்லை, பாலினத்துக்கும் மரியாதை இல்லை. அது மோட்ரு எவன் மிதிச்சாலும் எவன் சாவி போட்டாலும் ஓடும் சுத்தும். ஆனால் நீ சொல்கிற பானை செய்யறதுக்கு, மரம் ஏறுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கெல்லாம் வேணும், சாதியும் வேணும், பாலினமும் வேணும். இதையே தான் ஒரு அம்பி ஒரு இடத்துல உட்காந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. தச்சாம்புள்ள தச்சாந்தா, வண்ணாம்புள்ள வண்ணாந்தா, முடி வெட்டுறவன் புள்ள முடி வெட்டுறவன் தான். அவங்க சொன்னாங்க. சீமான் அதை அப்படியே அப்ளை பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. சரிங்க சீமான், இப்போ கயல்விழி உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? That means நீங்க என்ன வேலை செய்யறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாந்தி எடுத்துட்டு இருக்கீங்க அவ்வளவுதானே, இது ஒரு வேலையா சீமான்? அதுவும் தானா வாந்தி எடுக்கல, எவனோ வாந்தி எடுத்ததை அந்த முட்டியங்கால் போட்டு தின்னு போட்டு மறுபடியும் வந்து வாந்தி எடுக்கிற, அவ்வளவுதானே.
பாப்பான் எல்லாத்தையும் சமமாக தான் பார்ப்பான். இப்படி மீன் பிடிக்க போகிற மாமனுக்கு மீனை காய வைக்கிற பொண்ணு கிடைச்சாதான் நல்லா இருக்கும். பானை செய்யற மாமனுக்கு சேறு மிதிக்கிற பொண்ணு கிடைச்சாதான் நல்லா இருக்கும். முடி வெட்டுற மாமனுக்கு ஹெல்ப்பர் தேவைப்படலையே, என்ன சீமான்? அது சரி, நீ சங்கி, அதுவும் இல்லாமல் சக தோழன் வேற, என்ன வேணாலும் பேசுவ. நாங்கள் அப்படியா? ஆஹ, நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம் சங்கிப்பையன் இவன் சங்கிப்பையன்னு. அதை இவன் ப்ரூவ் பண்ணிக்கிட்டேவும் இருக்கிறான். எனக்கு இதில் தம்பிங்க முந்தா நேற்று ப்ரூவ் பண்ணது தான் எனக்கு ஆச்சரியமாக போச்சு. அண்ணனுக்கு அப்புறம் எல்லாமே நான் தானே சொல்கிற சாட்டை, கட்சிக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும். அப்பேற்பட்ட சாட்டை என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? வேட்டி வேட்டி கட்டிட்டு வந்திருக்கிறான் ஃபங்க்ஷனுக்கு. மரமேறவன் போடுற யூனிஃபார்மை மரமேறவன் போடவே இல்லை, மரமேறவன் போடுற யூனிஃபார்மை சாட்டை போடவே இல்லை. யுவனேந்திரன் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் அந்த வார்த்தையை, அது சரின்னு தான் தோணுச்சு. சாட்டையை கூட்டிட்டு மரமேறனா அவன் தள்ளி விட்டுருவான், சாட்டையை கூட்டிட்டு மரமேறனா அவன் தள்ளி விட்டு கட்சியை கைப்பற்றிக்குவான். ஆனால் சீமானை கூட்டிட்டு போகிற தம்பி கட்சி பதவிக்கு வேண்டி சீமானை காப்பாத்திடுவாரு. எம்புட்டு நம்பிக்கை உங்களுக்கெல்லாம். அதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் அதில் இருந்துச்சு, அதுதான் ரொம்ப முக்கியமும் கூட. அண்ணனுக்கே தம்பியா இருந்தாலும் சாதியில உன்னை விட உசந்தவன்டா. நீ மரமேறி கல்லறுக்கிற சாதி, நான் குடிக்கிற சாதி. இந்த சாதி வேறுபாடுகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் எல்லாத்தையும் படி படின்னு சொன்னோம். ஆனா இவன் பாரு மீண்டும் குடிச்சிட்டு சாதி வெறியோட தான் சுத்திட்டு இருக்கிறான். இந்த லட்சணத்துல சாதி எங்கிருந்தும் உருவாகல, இவங்களுக்குள்ளேயே அப்படியே உருவாகி வந்துருச்சாமா. அதாவது supporting to the business helper will become ஒய்ஃபாமா. இப்படி அப்படி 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 அப்படியே வளர்ந்துதான் ஒரு சமூகமாக மாறிச்சாமா. அப்போ ஐடி கம்பெனிக்கு எந்த ஆம்பளை போனால் ஹெல்ப்பருக்கு ஒரு உள்ளே போகிறதுக்கு அந்த உள்ளக்கு என்ன வேலையாக இருக்கும்? இதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை, ஏன்னா அறிவியல் இல்லை. அப்படியே அறிவியல் வந்திருந்தாலும் நம்ம டெவலப் பண்ண விட்டுருவோமா என்ன? நம்ம தான் குடிப்பெருமை கொலையை கூடயே வச்சு சுற்றிட்டு இருக்கோம்ல, கொன்ற மாட்டா இடத்த மாதிரி போயிட்டாங்கன்னா. இவங்க இன்னும் இந்த பெருமையை பல வகைகளில் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. தம்பிகளா நீங்க தான் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். ஏன்னா நம்மளை ஆதிக்கம் பண்ணவனோட லட்சியம் நம்ம ஒரு இடத்துலையும் அவனோட இடத்துல போய் உட்காந்துடக்கூடாதுங்கிறது தான். ஆதிக்கம் பண்றவங்க கிட்ட வாங்கி தின்ற அல்ல கைங்களோட லட்சியம் என்ன? நாம இப்படியே இருக்கணுங்கிறது தான். அதனாலதான் சீமான் மரம் ஏறினாரு, அதுவும் ஏணி வச்ச மரத்துல ஏறினாரு. ஏறிட்டு சிரிச்சாரு பாருங்க புன்னகையோட, நான் என் சாதி தொழிலை செஞ்சுட்டேன், அடுத்த தடவை பையனை கூட்டிட்டு போயிருங்க. அது சரி, பையன் உங்களோட சாதி தொழிலை செய்வாரா இல்ல உங்க ஒய்ஃபோட சாதி தொழிலை செய்வாரா? ஏன்னா உங்க சாதி தொழிலை சப்போர்ட் பண்றதுக்கு உங்க ஒய்ஃப் வரவே இல்லை. அதாவது மீன் பிடிச்சி கருவாடாக்குறது, பானை செஞ்சு காய வைக்கிறது, துவைக்கிறத அலாசி காய வைக்கிறது, இப்போ இந்த கல் இறக்குறத கடையில வச்சு விற்கிறது, இது எதுவுமே கயல்விழி செய்யல. செய்வாங்களா சீமான்? கயல்விழி, தயவு செய்து அதை செஞ்சிடாதீங்க. ஏன்னா நீங்க படிச்ச பொண்ணு. அதனால புன்னகையோட இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.